ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு awareness video தான். அது என்ன awareness video அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் உங்கள் அக்கம் பக்கத்தில் கடைகளில் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கவனமாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு 2 வயசு குழந்தைக்கு இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை அவங்க ரிலேட்டிவ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதை ஓப்பன் பண்ணி அந்த குழந்தை குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதோட கேஸ் தன்மை வந்து இருந்திருக்குது. அந்த குழந்தை வந்து அதை திறந்து குடிச்சிருக்கு. கேஸோடு குடித்ததுனால டக்குன்னு குடிச்சு அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இழுத்ததில் நாசிக்குள்ளே போயிருச்சு. அது கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தை திணற ஆரம்பிச்சிருச்சு. திணற ஆரம்பித்தோன்னே என்ன பண்ணணும், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாருக்குமே எதுவுமே தெரியலை. உடனே டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒருபடியாக திணற ரொம்ப ஒரு மாதிரி இப்படி இப்படின்னு போயிருச்சு. கூப்பிட்டு போனால் அங்கே டாக்டர் சொன்னாங்க, கேஸ் ஐட்டத்தை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக கொடுங்க, அந்த கேஸ் போக விட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கும்போது ஒரு சில டேட் எல்லாம் பாருங்கள். அப்புறம் இன்னொன்று, இதில் வந்து நமக்கு வந்து ஒரு விதமான இது இருக்குமா, கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு சீல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட உயிருக்கு இது ரொம்பவே ஆபத்து அப்படின்னு சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாசில் ஏறினால டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மூளைக்கு போகிற இந்த டக்கு இடத்துக்குள்ள அந்த குழந்தைக்கு அந்த நாசி இது போய் டக்குன்னு மூச்சு விட முடியாமல் திணற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ குழந்தைங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கும்போது நீங்கள் வந்து கேஸ் தன்மை போனதுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட் ஒரு awareness வீடியோவாக நான் போடணும் அப்படிங்கிறதுக்காண்டியும், நானும் ஒரு குழந்தைய வச்சுருக்கேன் அப்படிங்கிறக்காண்டி தான் இதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ குழந்தை வச்சுருக்கவங்க கண்டிப்பாக கவனமாக பார்த்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுக்கும்போது இந்த மாதிரி மூடியெல்லாம் நம்மளோட குழந்தைங்க கையில் கொடுக்காதீங்க. அவங்க வாயில் போட்டு விளையாடுறேங்கிற பேரில் உழுங்கிடக்கூடாது. சின்ன மூடியாக இருக்காதுல்ல சிஸ்டர், பெருசு தானே நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க வந்து வாயில் போட்டாங்கன்னா டக்குன்னு உழுங்கிருவாங்க. ஸோ நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கும்போது இந்த மூடியை வந்து ரிமூவ் பண்ணி தனியாக நீங்கள் எடுத்து போட்டுருங்க. குழந்தைங்க கையில் கொடுக்காதீங்க. இதில் உள்ள கேஸ் தன்மையும் நீக்கிட்டு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.